இன்று உலக தாய்மொழி நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் மாதம் யுனெஸ்கோவால் பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் திகதி உலக தாய்மொழி நாளாக அங்கீகரிக்கப்பட்டு அறிவிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஒன்று முதல் முறையாக உலக தாய்மொழி நாள் கொண்டாடப்பட்டது. அன்று முதல் இன்று வரை சுமார் இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் திகதி உலக தாய்மொழி நாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இவ்வுலகத்தில் சுமார் ஏழாயிரத்தி நூறு மொழிகள் இன்றளவிலும் பேசப்பட்டு வருகின்றன. இத்துணை மொழிகளையும் அழியாமல் காத்து வலுப்படுத்தி மேன்மைப்படுத்தவே இந்த உலக தாய்மொழி நாள் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. தாயை காப்பது சேயின் கடன், அதுபோல தாய்மொழி காப்பது நமது கடமை. எனவே இன்றே உங்களது தாய்மொழியில் பேசுங்கள். உங்களது தாய்மொழி நீண்ட நாள் நிலை பெற செய்யுங்கள். அனைவருக்கும் உலக தாய்மொழி நாள் வாழ்த்துக்கள்.